கொங்கு நாட்டு ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி தாங்க. இந்த மாதிரி ரம்ஜானுக்கு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மசாலாலாம் அவ்வளோவா எதுவுமே இல்லைங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் ரமலான் ஸ்பெஷல் கொங்கு நாட்டு சிக்கன் பிரியாணி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து மசாலா வந்து அரைச்சிக்கிறலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன், ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன், அது கூடவே ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன், ஒரு 4-5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா சேர்த்த உடனே ஒரு 2-3 பட்டை சேர்த்துக்கிறேங்க, ஒரு 5-6 கிராம்பு சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கிறேன், 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன், ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து தயிர் சேர்த்துக்கிறேங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் இதை. இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அந்த மசாலா வந்து இந்த சிக்கனில் சேர்த்துக்கிறேங்க. சிக்கனில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ இந்த பிரியாணி செய்கிறதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கேங்க. அரைப்படி அளவு வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் அரிசியை. பாத்திரத்தில் வந்து 2 ஸ்பூன் அளவு வந்து ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நெய் எல்லாமே நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து 3 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சா அந்த சிக்கனை சேர்த்துக்கிறேங்க. சிக்கனை சேர்த்த உடனே கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். ரெண்டுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கேங்க. அந்த எண்ணெயிலே வந்து அந்த சிக்கனை வந்து நல்லா வதக்கிக்கிறணுங்க. தண்ணி எது இப்போதைக்கு வந்து சேர்க்கக்கூடாது. ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். பாருங்கள், நம்ம வந்து தண்ணியே ஊற்றலை பாருங்கள், நல்லா தண்ணி வந்துருச்சு பாருங்கள்.
நல்லா முக்கால் பாகத்துக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்குள்ள வந்து 2 டம்ளர் அளவு தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 2 டம்ளர் அளவு வந்து தண்ணிங்க. இப்போ வந்து 4 டம்ளர் அளவு வந்து தண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகா வந்து கீறி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து உப்பு எல்லாமே நல்லா சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு நம்ம வந்து அரிசியை சேர்த்துட்டு தம் கட்டிக்கலாங்க. பாருங்கள், தம் கட்டியாச்சு பாருங்கள். ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. சூப்பரான கொங்கு நாட்டு பிரியாணி வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், தம் கட்டி கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சூப்பரான டேஸ்டியான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் தம் பிரியாணி ரெடி, சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாடெலாம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ரமலானுக்கு செஞ்சு சாப்பிடுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.